Guys, welcome back to my channel S J K Wrestling Universe. So நாம் அன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிற நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல்ல போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வீடியோவை ஸ்டார்ட் பண்ணால் நம்ம ட்ரைபல் சீஃப் ஓடிசி ரோமன் ரெயின்ஸில் இருந்து. ஸோ ரீசெண்ட் டைமில் ரோமன் ரெயின்ஸ் நிறைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நடிச்சிட்டு வராரு. ஸோ அந்த வகையில் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து இருபத்தி ஆறாம் தேதியில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் ஃபைட் மூவிக்கு பார்த்தீங்கன்னா நடிக்க போகிறாரு. ஸோ இப்போ வந்து ஸோ அவர் இதுக்கு முன்ன ஒரு போஸ்டர் வந்து தெரியுமா, கேங்ஸ்டர் மாதிரியான ஒரு லுக்கில் பார்த்தீங்கன்னா இருந்திருப்பாரு. ஸோ அது எந்த மூவின்னு எனக்கு கரெக்டாக தெரில. ஸோ இப்போ அதுக்கான ஒரு டீசர் மாதிரியான ஒரு வீடியோ பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா வெளியே வந்திருக்கு. ஸோ அதை தான் நீங்கள் இப்போ அதுக்கான ஃபுட்டேஜை பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா தலைவன் பார்த்தீங்கன்னா உண்மையிலே ஒரு கேங்ஸ்டர் மாதிரி இருக்கிறாரு. ஸோ சடன்லி பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு போலீஸாக கார்டியனான்னு தெரில. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு விஷயத்தை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. ஸோ உடனே இவர் வந்து அதுக்கு மேலே ஒரு அதிகாரிகிட்ட ஸோ பேசிட்டு அங்கேருந்து ஒரு மாதிரி கோவமாக பார்த்தீங்கன்னா கிளம்புற மாதிரியான ஒரு ஃபுட்டேஜ் இருக்குது. ஸோ உண்மையிலே பார்க்குறது தலைமை வேறு மாதிரி இருக்குது. ஸோ இந்த படம் எப்போ இறங்குதுன்னு தெரில. ஸோ இறங்குனதுக்கப்புறம் உங்கள் யாருக்கா தெரிஞ்சுன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்டேட் பண்ணி கமலாலும் தட்டி விடுங்க. ஸோ ஏன்னா எனக்கு அவ்வளோ ஹாலிவுட் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்க பிடிக்காது. பட் நம்ம ரோமன் ரெயின்ஸ் அண்ட் ராக்கு ஸோ இப்படி ஆக்ட்ரஸ் நடிக்கிற மூவிஸ் எல்லாம் கண்டிப்பாக பார்க்கணும். ஸோ இதுக்கு மேலே ஸ்ட்ரீட் ஃபைட்டர் மூவியும் பார்க்கணுன்னு வச்சுருக்கேன். ஸோ அடுத்த அப்டேட் பார்த்தீங்கன்னா நம்ம ஜாக் ஸ்வாகரை பற்றி தான். ஸோ ஜாக் ஸ்வாகர் வந்து ஸோ இப்போதைக்கு டபிள்யூ அதாவது ரெஸ்லிங் கரியரில் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டைர்மெண்ட் ஆகிட்டாரு. ஸோ இதை அவரே பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாரு. ஸோ எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ இப்போ அவர் வந்து ஸோ ட்ரக்கிங் பிஸ்னஸாக பார்த்தீங்கன்னா வைக்க போகிறாரு. ஸோ டாம்பா ஃப்ளோரிடாவில் பார்த்தீங்கன்னா அந்த பிஸ்னஸை நடத்துகிறாராம். ஸோ இதுக்காக பார்த்தீங்கன்னா இப்போ அவர் ரெஸ்லிங் கரியரில் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டையர்ட் ஆகிட்டா அப்படிங்கிற மாதிரி அவர் அஃபிஷியலி சொல்லிட்டாரு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ரெசல்மேனியா டைமில் நம்ம சார்லட் ஃபிளேருக்கும் நம்மளுடைய டிஃப்னி ஸ்ட்ராட்டனுக்கும் ஸ்டோர்லன்னு போயிருக்கும். ஸோ அதை பற்றி அதில் வந்து ஒரு ஸ்மாக்டவுன் எபிசோடில் வந்து ஒரு தரமான ஒரு ப்ரோமோ பேட்டில் பார்த்தீங்கன்னா நடத்திருப்பாங்க. ஸோ அதை பற்றி இப்போ டிஃப்னி ஸ்ட்ராட்டன் ஒரு இன்டர்வியூ சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ அதாவது அந்த டைம்லேயே நம்ம கவனிச்சோன்னா அந்த ப்ரோமோ பார்த்தீங்கன்னா ஹைலைட்டாக தெரிஞ்சிருக்கும். காரணம் என்னன்னா அவங்க ஸ்கிரிப்டில் இல்லாததெல்லாம் பேசியிருப்பாங்க. ஸோ குறிப்பாக வந்து டிஃபியை பற்றி பர்சனலி பார்த்தீங்கன்னா நம்ம சார்லட் அட்டாக் பண்ணுறது. ஸோ அதுக்கப்புறம் அந்த டைமில் தான் அண்ட்ராய்டாய்க்கும் சார்லட் ஃபிளேருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு டைவர்ஸ் மாதிரியான ஒரு விஷயங்கள் போயிட்டு இருந்து. ஸோ அதெல்லாம் வச்சு டிஃபி பார்த்தீங்கன்னா சார்லட் ஃபிளேரை பார்த்தீங்கன்னா கலாய்க்கிறேன்னு சொல்லி ஸோ ரெண்டு பேரும் மாறி மாறி ப்ரோமோ பேட்டில் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது அந்த டைம்ல ரொம்ப ஹைலைட்டாக பார்க்கப்பட்டுச்சு. ஸோ இதை பற்றி தான் அவங்க சொல்லியிருக்காங்க டிஃபி. ஸோ அதோட காரணம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டியாச்சுன்னா, ஸோ ரெண்டு பேருமே பிக்கஸ்ட் ஸ்டார்ஸு. ஸோ குறிப்பாக வந்து ஸோ டிஃபி பார்த்தீங்கன்னா நம்ம சார்லட் வந்து ஒரு பெரிய ஒரு லெஜெண்டாக பார்க்குறாங்க. ஸோ அவங்களுக்கு ஈக்குவலாக வந்து நம்மளாம் பார்த்தீங்கன்னா ப்ரோமோ பேட்டில் நடத்தணும். ஸோ ஏன்னா அந்த டைமில் அவங்களும் செம்ம சாம்பியனாக தானே இருக்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம டிஃபி தான் சாம்பியனாக இருக்கிறாங்க. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஈக்குவலாக கொடுக்கணும். ஸோ ப்ரோமோ பேட்டில் தரமாக பண்ணணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காண்டி ஸோ ரெண்டு பேருமே நாங்கள் பர்சனலி பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணிக்கிட்டோம். ஸோ இதெல்லாம் ஸ்கிரிப்டை தாண்டி தான் நடந்துச்சு. பட் பார்த்தீங்கன்னா நாங்கள் பேக் ஸ்டேஜுக்கு போய் மாறி மாறி பார்த்தீங்கன்னா சாரியும் கேட்டுக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ யா உண்மையிலே பர்சனலி பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணால் அந்த ஸ்டோரிலும் சூப்பராக பிடிக்கும். ஸோ ஃபேன்ஸ் மத்தியில் கனெக்ட் ஆகும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்கு தான் பண்ணியிருக்காங்க.
ஸோ ரெண்டு பேருமே இதான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக வந்து நம்ம ஜிம் ரோஸ் வந்து இப்போ டபிள்யூ ஏஇடபிள்யூல வந்து கமெண்ட்ரி பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ பட் இப்போ ரீசெண்ட் டைமில் ஸோ அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில கேன்சர் நோய் ஏதோ இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்காக சர்ஜரிக்கெல்லாம் போயிருந்தார். ஸோ இப்போ அதெல்லாம் கிளியர் ஆயிடுச்சு. ஸோ இப்போ அவர் பார்த்தீங்கன்னா மீண்டும் பார்த்தீங்கன்னா ஏஇடபிள்யூட க அந்த கமெண்ட்ரில் பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ண போகிறாரா. ஸோ இதை பார்த்தீங்கன்னா ஜிம் ரோஸ் அஃபிஷியல் பண்ணுறாரு. ஸோ எப்போ திரும்பவும் பார்த்தீங்கன்னா அவர் ஜாயின் பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ ஏடபிள்யூ என்ஜேபிடபிள்யூ பார்த்தீங்கன்னா ஃபர்பிடன் டோர் பேப்பரே பார்த்தீங்கன்னா கொலாபில் நடத்துகிறாங்க. ஸோ அங்கே வந்து அவர் கமெண்ட்ரியில் ரிட்டர்ன் ஆக போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அடுத்ததாக சிஎம் பங்கோட லைவ் இவெண்டோட ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ எத்தனை நாட்கள் என்னன்னைக்கெல்லாம் வர போகிறாருன்னு. ஸோ அந்த வகையில் லிவர்பூல் ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி நடக்கிற ஒரு லைவ் இவெண்ட்டுக்கு அவர் வரப்போகிறாரு. ஸோ அதுக்கப்புறம் நியூ கேசில் ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி நடக்கிற ஒரு லைவ் இவெண்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா வர்றாரு. அதுக்கடுத்தோம் மே மேனேஜ் ஸ்டாரா ஸோ ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி ஒரு லைவ் ஈவெண்ட். ஸோ அடுத்து லீட்ஸ் ஆகஸ்ட் இருபத்தி ஏழு. ஸோ அடுத்ததாக கர்டிஃப் ஆகஸ்ட் இருபத்தி எட்டு. இந்த அஞ்சு நாள் நடக்கிற லைவ் இவெண்ட்டுக்கும் ஸோ நம்மளுடைய இவரு பார்த்தீங்கன்னா வராரு. கண்டினியூவாக நடக்கிற லைவ் ஈவெண்ட்ஸ் தான் இதெல்லாம். ஸோ இதில் எல்லாத்துலையும் வந்து அவர் மேட்ச் தான் பண்ண போகிறாரு. ஸோ ஒர்க் ஹார்ஸ்னு இவரேன்னு சொல்லலாம். ஸோ அடுத்ததாக நம்மளுடைய பால் ஹேமன் வந்து இப்போ ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காரு. ஸோ அதில் ரெண்டு மூணு விஷயங்களை பற்றி பேசியிருக்காரு. ஸோ அந்த இதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிராக் லெஸ்னரோட ரிட்டர்னை பற்றி கேட்டதுக்கு ஸோ பால் ஹேமன் சொல்லியிருக்காரு. ஸோ ஆப்வியஸ்லி பார்த்தீங்கன்னா பிராக் லெஸ்னரை ஸோ திரும்ப கொண்டுட்டு வர்றதுக்கு நாங்கள் நிறைய டிஸ்கஷன் பண்ணோம். ஸோ அதுக்கப்புறம் தான் பிராக் லெஸ்னரோட ரிட்டர்னே பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. ஸோ நான் வந்து அந்த டிசிஷன் வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுவேன். ஸோ உண்மையிலேயே பிராக் லெஸ்னர் இப்போ வந்தது வந்து வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு பீக் ஆகிருக்கு. ஸோ குறிப்பாக அதே சமயம் வந்து கிரிட்டிசைசமாக நிறைய பண்ணுறாங்க. ஸோ எல்லாமே எங்கள் அதுக்கு வந்துட்டு தான் இருக்குது. ஸோ பட் நடந்தது நடந்தது தான், அதெல்லாம் கேன்சல் பண்ண முடியாது. ஸோ கிரிட்டிசைஸ் பண்ணுறவங்க பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஸோ அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு நம்ம பற்றிலாம் பிளானை மாற்ற முடியாது. ஸோ அன்னைக்கு பிளா எங்கள் கா எங்களுக்கு ஒன்றே ஒன்று தான் தேவை. அன்னைக்கு பிராக் லெஸ்னர் வந்த அன்னைக்கு அரங்குமே பார்த்தீங்கன்னா அறுந்துருந்துச்சு. ஸோ அங்கே இருக்கிற ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஹாப்பி ஆகிட்டாங்க. ஸோ இதை தவிர வேறு என்ன ஆனோம், ஸோ கிரிட்டிசைஸ் பண்ணுறவங்க பண்ணிகிட்டே இருங்க, நாங்கள் பண்ணுறத பண்ணோம். ஸோ எல்லாமே அங்கே இருக்கிற ஃபேன்ஸுகளுக்காக மட்டுமே. அங்கே இருக்கிற ஃபேன்ஸ் அன்னைக்கு பிராக் லெஸ்னரை கொண்டு வந்ததுக்கு வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா சந்தோஷப்பட்டாங்க. அந்த சந்தோஷம் எங்களுக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ பிராக் லெஸ்னரோட ரிட்டர்னை பற்றி பாசிட்டிவாகவே நம்ம பாலியம்மன் பேசியிருக்காரு. அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் நம்ம ரோமன் ரெயின்ஸுக்கு ஏதோ அவார்டு கொடுக்க போகிறாங்களா இல்லை கொடுத்துட்டாங்களான்னு தெரில. பட் அந்த அவார்டுக்கு வந்து நம்ம ரோமன் ரெயின்ஸ் தகுதியானவர் தான் அப்படிங்கிற மாதிரி பாலியம்மன் அந்த இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. ஸோ அந்த அவார்டோட பேர் என்ன அப்படிங்கிறது கேட்டிங்கன்னா ஸோ எம்மி அவார்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இந்த அவார்டு எதுக்காக நம்ம ரோமன் ரெயின்ஸ் டிசர்வான ஆள் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ ட்ரைபிள் சீஃப் கேரக்டரை பார்த்தீங்கன்னா இப்போ டபிள்யூ டபிள்யூல ரோமன் பண்ணிருக்காருல, ஸோ அந்த கேரக்டருக்காக பார்த்தீங்கன்னா டிசர்வ் பண்ணுறாரு. ஸோ குறிப்பாக வந்து ஸோ வில்லன், அதாவது இந்த டெலிவிஷனில் வந்து ஸோ கம்பேலிங் வில்லன் அப்படிங்கிற ஒரு இதுக்காக அவார்டு வந்து ரோமன் ரெயின்ஸ் தகுதியாக இருக்கிறான். ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த டைம் ரூத்லெஸ் கேரக்டராக ரொம்ப அக்ரெசிவாக பார்த்தீங்கன்னா இருந்துச்சான். ஸோ அந்த இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா அவனோட ஆக்டிங், ஸோ அவனுடைய அந்த ஒரு க அந்த கேரக்டர், ஸோ எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஸோ இந்த அவார்டுக்கு வந்து ரோமன் ரெயின்ஸ் தகுதியானது தான் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய பால் ஹியூமன் சொல்லியிருக்காரு. ஸோ டபிள்யூடபிள்யூல தான் இவங்க ரெண்டு பேரும் எலியும் போன தான் ஃபைட் பண்ணுறாங்க. வெளியே போயிட்டாருன்னா தலைவன் வேற ரகம் பார்த்து உஷாரு தான். அடுத்ததாக பால் ஹியூமன் வந்து நம்மளோட கேரிங் கிராஸை பற்றியும் சொல்லியிருக்காரு. அதாவது கேட்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ ரீசெண்ட் டைமில் நம்ம கேரிங் கிராஸோட கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிட்டு இருக்கிற நிலையில ஸோ இதை பற்றி நீங்கள் ஏதாவது சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு நம்மளுடைய பால் ஹியூமன் சொல்லியிருக்காரு. ஸோ அஃப்கோர்ஸ் இப்போ ஃபேன்ஸ் மத்தியில் கேரிங் கிராஸுன்னு சொல்லி ஒரு தனி இடங்கள் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவனோட ஒரு வெல் டேலண்டட். ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா அவனுடைய மெர்ச்சன்டைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா வாங்குறாங்க. ஸோ இப்போ நல்ல ஒரு ஆதரவு பார்த்தீங்கன்னா கேரியன் கிராஸுக்கு இருக்குது. ஸோ சுருக்கமாக சொல்லணும்னா ஸோ இவனுக்கு இருக்கிற இந்த ஆதரவை பார்க்குறப்போ ஸோ இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டினோ பார்த்த மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. So of course Paul Heyman point of வியூவில் நம்மளுடைய கேரியன் கிராஸ் வந்து ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டின் மாதிரி பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றினா சொல்கிறாரு. இப்போ கேரியன் கிராஸை பற்றி அப்படியே ஒரு அப்டேட்டும் வந்திருக்கு. ஸோ அதையும் பார்த்துடலாம். ஸோ இந்த அப்டேட்டை கொடுத்தது டேவ் மெல்ட்சர் தான். ஸோ இப்போ அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படிங்கிறத நான் அப்படி சொல்லி எழுதுறேன். ஸோ இப்போதைக்கு டபிள்யூ டபிள்யூ வந்து அவருக்கு ஆஃபர் பண்ணல. ஸோ கேரியன் கிராஸோட கான்ட்ராக்ட் வந்து ஸோ இந்த வாரத்தோட முடிய போகுது. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில அதுக்கான காரணங்களை தான் இவர் சொல்லியிருக்காரு. ஸோ ஒன்று கேரியன் கிராஸுக்கிட்ட கேரியன் கிராஸுக்குன்னு சொல்லி ஸோ டபிள்யூ டபிள்யூட்ட எந்த ஒரு பிளானும் கிடையாது. ஸோ அதே மாதிரி எந்த ஒரு ஸ்டோரியும் பார்த்தீங்கன்னா ஸோ கேரியன் கிராஸ்ட்டை வந்து சொல்லலை. ஸோ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ கேரியன் கிராஸ் பக்கமும் ஸோ அதை தான் சொல்கிறாரு. டபிள்யூ டபிள்யூ வந்து இதுக்கு மேலே நம்மளா யூஸ் பண்ணுவாங்களான்னு தெரியாது. ஸோ இதுக்கு மேலே நம்ம சைன் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி தான் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா மாறி மாறி இது பண்ணாமல் இருக்கிறாங்க. ஸோ ஒன்று நம்ம ஆர் ட்ரூத்துக்கு நடந்த கதை மாதிரி தான் சொல்கிறாங்க. டபிள்யூ டபிள்யூ வந்து ஆர் ட்ரூத்தை வச்சு என்ன பண்ணணும்னு தெரியாமல் தான் ஸோ அவரை ரிலீஸ் பண்ணாங்க. பட் ஃபேன்ஸ் சப்போர்ட்டிங் மூலியமாக திரும்ப வந்தார். ஸோ இதேமாரி கூட நம்மளுடைய கேரியன் கிராஸோட ஸ்டோரிலாம் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஸோ டேவ் மெல்ட்சர் சொல்லியிருக்காரு. ஸோ மேபி இந்த ஒரு வாரத்துக்குள்ளே டபிள்யூ டபிள்யூ கான்ட்ராக்ட் ஆஃபர் பண்ணாமல் ஸோ கேரியன் கிராஸும் சைன் பண்ணாமல் இருக்கும் பட்சத்தில் ஸோ கேரியன் கிராஸ் டபிள்யூ டபிள்யூ விட்டு வெளியே போயிடுவாரு. பட் ஒருத்தங்க நினச்சா நடக்கும். ஸோ அது ஃபேன்ஸ் தான். ஸோ ஃபேன்ஸுன்னு வந்து ஸோ கேரியன் கிராஸை வந்து சப்போர்ட் பண்ணி ஸோ எப்படி நம்ம ஆர்ட்ரூத்தை பண்ணால் திரும்ப கொண்டு வந்தாங்களோ ஸோ அதேமாரி இவரும் திரும்ப கூட்டு வரலாம். ஸோ அதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஸோ டேவ் மெல்ட்சர் சொல்கிறாங்க. ஸோ ஒன்று ரெண்டு சான்ஸ் தான் இருக்குப்பா நம்ம கேரியன் கிராஸை பற்றி அப்டேட்டு. ஸோ ஒன்று டபிள்யூ டபிள்யூ வந்து ஒரு புது ஸ்டோரி லைனை டபிள்யூ டபிள்யூ வந்து கேரியன் கிராஸுக்காக கிரியேட் பண்ணணும். ஸோ அவருக்குன்னு சொல்லி ஒரு பிளான் வச்சுருந்தா மட்டும் தான் அவரை பற்றினா சைன் பண்ணி திரும்ப எடுக்க முடியும். ஸோ அது அப்படி இல்லை, அவர் உங்கள்கிட்ட பிளான் இல்லை, ஸோ கேரிங் கிராஸ் போயிட்டாருன்னு வச்சுடுமே. ஸோ இன்னொரு சான்ஸ் இருக்குது. அது வந்து அங்கே இருக்கிற அரங்கத்தில் இருக்கக்கூடிய ஃபேன்ஸ் தான். ஸோ அவங்க எல்லாருமே வந்து we want cross அப்படிங்கிற மாதிரி ஸோ டபிள்யூ டபிள்யூ ப்ரெஷர் பண்ணால் நம்ம கேரிங் கிராஸை திரும்ப மேபி எதிர்பார்க்கலாம். ஸோ அடுத்ததாக நம்மளுடைய ரியா ரிப்ளேயோட ஹஸ்பண்ட் படி மேத்யூஸுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஏதோ ஒரு சர்ஜரி பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கான ஃபுட்டேஜை பார்த்தீங்கன்னா ஃபோட்டோவை பார்த்தீங்கன்னா நம்ம ரியா ரிப்ளே வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ பிராக் லெஸ்னரை பற்றி இப்போ ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இந்த அப்டேட்டை கொடுத்தது நம்ம ட்ரிபிள் ஹெச் தான். ஸோ இப்போ நம்ம ட்ரிபிள் ஹெச் வந்து பிராக் லெஸ்னரை கூட்டிகிட்டு வந்திருக்காங்களா. ஸோ இதுக்கு மேலே பிராக் லெஸ்னரோட ஸ்டோரியும் சரி, ஸோ அவர் யார்கிட்ட ஃபைட் பண்ண போகிறாரு அப்படிங்கிறதும் சரி, ஸோ எல்லாமே வந்து நம்ம பிராக் லெஸ்னர் தான் முடிவு பண்ண போகிறாராம். சுருக்கமாக அவர் நினைக்கிறது தான் இனி அவரோட கதையில வந்து டபிள்யூ டபிள்யூல வந்து நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ எந்த மேட்சை தோக்கணுமா வேண்டாமா, ஸோ யாரு கூட மேட்ச் பண்ணணும் அப்படிங்கிறது வரைக்கும் ஸோ அவரே முடிவு பண்ணார் அப்படிங்கிற மாதிரி ட்ரிபிள் ஹெச் சொல்லியிருக்காரு. ஸோ மேபி இந்த ஆஃபர்லாம் பண்ணி தான் பிராக் லெஸ்னரை பார்த்தீங்கன்னா திரும்ப கூட்டு வந்திருப்பாங்க. ஸோ இல்லைனா பிராக் லெஸ்னர் ஸோ இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமா அவர் ரிட்டர்ன் வந்து வந்துருவாரா அப்படின்னா ஸோ அவருக்கு ஏதோ ஒன்று எக்ஸ்ட்ரா ஆஃபர் பண்ணியிருக்கணும். ஸோ அந்த வகையில் அவருக்கான புக்கிங் டிசிஷன்ஸ் அவர்கிட்ட கொடுத்ததுனால தான் மேபி அவர் வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.